Hello friends, welcome back to our channel Maanavan Kalvi Star. கனமழை காரணமாக இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்ட மாவட்டங்களை பற்றி தான் பார்த்துட்டு இருக்கோம். அரியலூர் மாவட்டம் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு தொடர் கனமழை காரணமாக அரியலூர் மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை அரியலூர் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் சற்று முன்பு ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இனிமேல் வந்து பார்த்தோன்னா நமக்கு ரெயின் ஹாலிடே நிறையா வந்து பார்த்தோன்னா கிடைக்கும். ஸோ இன்றைக்கி கனமழை காரணமாக அரியலூர் மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்று அரியலூர் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோ கொடுத்த ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத மாணவன் கல்வி ஸ்டார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே ஒரு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோ எல்லாமே தொடர்ந்து வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஷோ ஆகிட்டு இருக்கும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Hello friends, welcome back to our channel Maanavan five minutes botany. கனமழை காரணமாக இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்ட மாவட்டங்கள் பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. கனமழை எச்சரிக்கை காரணமாக திருச்சி மாவட்டத்தில் இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்ற அறிவிப்பை சற்றுமுன்பு திருச்சி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக பல்வேறு மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்து வருகிறது. அதன் அடிப்படையில் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் காலேஜஸ்க்கு விடுமுறை தொடர்பான அப்டேட் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இப்போ வந்து திருச்சி மாவட்டத்தில் இன்றைக்கி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்ற அறிவிப்பை திருச்சி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. வீடியோ கொடுத்தா ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத Maanavan five minutes spot YouTube channel subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thank you. Hello friends, welcome back to our channel Maanavan five minutes botany. கனமழை எதிரொலி காரணமாக பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்ட மாவட்டங்கள் பற்றி தான் பார்த்துட்டு இருக்கிறோம். பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை. கனமழை காரணமாக புதுக்கோட்டை தேனி மாவட்டங்களில் இன்று பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை என்ற அறிவிப்பை சற்றுமுன்பு புதுக்கோட்டை மாவட்டம் தேனி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ தொடர்ச்சியாக பல்வேறு மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்து வரும் காரணமாக பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் இப்போ வந்து நம்ம பார்க்கும்போது மெயினாக தேனி மாவட்டம் மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம் மாவட்டம் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை என்ற அறிவிப்பை மாவட்ட ஆட்சியர்கள் வெளியிட்டிருக்காங்க. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Maanavan five minutes spot YouTube channel. Thank you. Hello friends, welcome back to our channel மாணவன் ஆசிரியர். கனமழை காரணமாக இன்று பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்ட மாவட்டங்களை பற்றி தான் பார்த்துட்டு இருக்கோம். கனமழை எச்சரிக்கை காரணமாக விருதுநகர், கரூர், சிவகங்கை, சேலம், ராமநாதபுரம் மாவட்டங்களில் இன்று பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை என்று மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. கரூர், சிவகங்கை, சேலம், விருதுநகர், ராமநாதபுரம் மாவட்டத்தில் இன்றைக்கி பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாகிருக்கு. வீடியோ இம்பார்ட்டன்ட் இருந்தால் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் ஃபைவ் மினிட்ஸ் ஸ்பாட் யூடியூப் சேனல் subscribe பண்ணி கீழே கூட பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. Salem district holiday, Sivaganga district holiday, Karur district holiday, Virudhunagar holiday, Ramanathapuram மாவட்டத்திலேயும் holiday தான். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Hello friends, welcome back to our channel Maanavan five minutes botany. கனமழை எச்சரிக்கை காரணமாக பள்ளி கல்லூரிக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்ட மாவட்டங்கள் பற்றி தான் பார்த்துட்டு இருக்கோம். கனமழை எச்சரிக்கை காரணமாக தஞ்சாவூர் மாவட்டத்தில் இன்று பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்ற அறிவிப்பை சற்றுமுன்பு தஞ்சாவூர் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க.
ஸோ ரெயின் ஹாலிடே ரிலேட்டாக நீங்கள் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத மாணவன் five minutes spot YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. உடனுக்குடன் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப், டெலிகிராம் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெயின் ஹாலிடே ரிலேட்டான அப்டேட் எல்லாமே தொடர்ந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கேன். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை, கனமழை காரணமாக அதிரடி உத்தரவு அப்படிங்கிற மாதிரி அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இதான் update. Hello friends, welcome back to our channel Maanavan five minutes botany. பள்ளி கல்லூரிகளுக்கு கனமழை எதிரொலி காரணமாக விடுமுறை அறிவிக்கப்பட்ட மாவட்டங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அரியலூர் மாவட்டத்தில் கனமழை எதிரொலி காரணமாக இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு அரியலூர் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் சற்று முன்பு ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பு வெளியிட்டிருக்காங்க. அது பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காத சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Maanavan five minutes botany YouTube channel. பள்ளி கல்லூரிகளுக்கு அரியலூர் மாவட்டத்தில் இன்றைக்கி விடுமுறை. இன்றைக்கி மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது மாவட்டத்தில் வந்து பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. இதே போல் நாளை தினமும் விடுமுறை இருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அப்டேட்லாம் வரதுக்கு Maanavan five minutes botany YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. Thank you.
எப்படி போகிறது?
Hello friends, welcome back to our channel Maanavan five minutes botany. இன்றைக்கி இந்த விட நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கனமழை எதிரொலி காரணமாக பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்ட மாவட்டங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். கனமழை எச்சரிக்கை காரணமாக திருவாரூர் மாவட்டத்தில் இன்றைக்கி பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பள்ளிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை திருவாரூர் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ மெயினாக திருவாரூர் பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக கனமழை பெய்தது. பள்ளி மாணவர்கள் நலனை கருத்தில் கொண்டு கவர்மெண்ட் கவர்மெண்ட் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுக்கு இன்றைக்கி வந்து ஸ்கூல் ஹாலிடே அப்படின்னு சொல்லி அஃபிஷியலாக டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து ப்ரொசீடிங் போட்டிருக்காங்க. இதான் அப்டேட். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Maanavan five minutes botany YouTube channel. Thank you.